அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழுது. இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான நிலைகளும் உருவாகலாம். அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கிரக நிலை மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, இந்த கிரகணத்தால கிரக மாற்றத்தால உங்களுக்கு வந்து சாதகமான நிலை உங்க வாழ்க்கையில உருவாகுமா அல்லது பாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழுது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடக்க அடுத்துக்கு அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியினருக்கு கிரக மாற்றத்தால் என்னென்ன நிகழ்வுகள், என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கௌரவ பிரச்சனைகள் அடிக்கடி உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க நல்லதாக பேசினாலும் கூட எதிரில் இருக்கிறவங்க அதை தவறான கண்ணோட்டத்துடனேயே பார்ப்பாங்க. மற்றவர்களின் செயல்களால மன அமைதி கெடவும் வாய்ப்பிருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்த தாமதமும் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பண வரத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது திருப்தி தர வகையில இருக்குங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய பொருட்கள் விற்பனையாக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது மேன்மையை தரும். அதே போல சிலர் புதிய வேலைக்கு நடப்பது நன்மையை தரும். சிலர் புதிய வேலைக்கு முயற்சியும் செய்வாங்க. அது கிடைப்பது அப்படிங்கிறது கால தாமதம் ஆகலாம். குடும்பத்தில் மனைவி குழந்தைகளுடன் மனஸ்தாபங்கள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன்வந்தாலும் உதவி தாமதமாகத்தாங்க கிடைக்கப்பெறும். அதே போல சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவம் நேரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்ததுக்கு அப்புறமா அதில் ஈடுபடுவது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பணவரத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும். மாணவர்களுக்கு கவன தடமாற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கவன தடுமாற்றத்தின் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். உங்களால் தேர்வை சரியாக எழுத முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால மாணவர்கள் கவன தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது அவசியமாகிறது. அதே போல சக மாணவர்களிடமும் எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகள்லையுமே நன்மைகள் பெறுவாங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். புது தெம்புடன் பணியாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு பொன்னான காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நற்செயல்கள் செய்து அனைவரின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. அரசு வேலைகள் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதம் பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகுங்க. பணவரத்து திருப்தி தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. அதே போல் இந்த மாதம் காரியங்களை சாதித்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே அப்படிங்கிற கவலை குறைய ஆரம்பிச்சிடும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டம் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னா கூட சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல இருப்பவர்களுக்கும் மகிழ்ச்சிகரமா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் இந்த காலத்துல, அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துலேயுமே சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேலே வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் அவசரமாக செயல்படுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு நீங்கள் ஆளாகவும் நேரலாம். அதனால அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. எதிர்பாராத சுப செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல சிந்தித்து செயல்படுவது நன்மையை தருங்க. பணவரவு இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பெரியோர் உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் தாமதம் ஏற்படதாங்க செய்யும். வியாபாரம் தொடர்பான கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடுத்தவர்களுக்கான பொறுப்புகளை ஏற்கும் போது எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் வெட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே போல பிள்ளைகள் மூலம் மனக்கவலை ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை தருங்க. உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகவும் நேரலாம். வரவுக்கு ஏற்ற செலவு இருக்குங்க. மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. அரசியல்வாதிகள் உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் கவனமாக இருக்க பாருங்க. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து உங்களை தேடி வரவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் கூட திடீரென்று நிறைவேற வாய்ப்பும் இருக்கு. லட்சியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறலாம். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே போல முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றமும் உண்டாக பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பாராத தடை தாமதங்கள் உண்டாகலாம். சிறிய வேலையும் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதே போல கல்வியில நாட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாகனம் வாங்கக்கூடிய அப்படி இல்லைன்னா புதுப்பிக்கக்கூடிய பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பயணம் மூலமாக சாதகமான பலன்களை கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடுங்க. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேர வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும் வாய்ப்பும் இருக்கு. அதே போல உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு விதமான தைரியமும் உண்டாக பெறுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு செல்வ சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்திசாலி சாதுரியமும் வாக்கு வன்மையும் இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்க பெறுவீங்க. பண வரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கிரகணத்தால் பார்க்கும் பொழுது, கிரக மாற்றத்தால் நிகழக்கூடிய பலன்கள் அப்படின்னு வரும் பொழுது ஒரு கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் எல்லா விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு. உங்களுக்குரிய பரிகாரம் பௌர்ணமியில் பூஜை செய்து அம்மனை வணங்கி வர அனைத்து வித காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். மனக்கவலையும் நீங்கும்.